அப்பா மகன் இருவரில் யார் பாசம் பெரிது? வாங்க பார்க்கலாம். ஒரு அப்பா தனது நாலு வயது மகனுடன் தன் புதிய காரை துடைத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் மகன் விக்கி ஒரு சிறிய கல்லை எடுத்து காரின் கதவுக்கு பக்கத்தில் சுரண்டி கொண்டிருந்தான். அந்த சத்தத்தை கேட்ட அவன் அப்பா ராமுவுக்கு கோபம் அதிகமானது. கோபத்தில் இருந்த அவன் அப்பா அங்கிருந்த ஸ்பேனரை எடுத்து விக்கியின் கைவிரல்களின் மீது பலமாக அடித்தார். அவன் அப்பா பலமாக அடித்ததில் விக்கியின் பிஞ்சு விரல்கள் முறிந்தன. கண்கள் சிவந்த கண்ணீருடன் அந்த பிஞ்சு முகம் வலியால் துடித்தான். அதன் பிறகு ராமு வலியால் துடித்த தன் மகனை கடும் கோபத்துடன் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். அந்த பிஞ்சு விரல்களின் எலும்புகள் முறிந்து விட்டதால் மீண்டும் அனைத்தையும் சரி செய்வது கடினம் என மருத்துவர்கள் கூறிவிட்டனர். ராமு தன் மகனிடம் எதுவும் கூற முடியாமல் கண்ணீருடன் மௌனமாக வெளியே வந்தான். வெளியில் நின்றிருந்த காரை பார்த்து பல முறை எட்டி உதைத்தான். அப்போது மகன் கிறுக்கிய கீறல்களை கவனித்தார். அந்த குழந்தை காரில் I love you அப்பா என எழுதியிருந்தான். அதை பார்த்ததும் ராமு கண்ணீரோடு தலையில் கை வைத்து அழுதான். ஒரு நிமிடம் கோவத்தால் விக்கியின் கைவிரல்கள் முறிந்தது. உங்கள் லைஃப்லையும் இது போல் இன்சிடெண்ட் நடந்திருந்தா எனக்கு அதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.